Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாள் வரை நம்மை பாதுகாத்து அரவணைத்து ஆசீர்வதித்து இந்த புதிய நாளை காணும்படி கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி. உங்களுக்காக ஒரு வசனத்தை இந்த காலை வேளையிலே கொடுத்த வசனத்தை உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். இந்த புதிய லோகோஸ் வார்த்தையை தேவன் இன்றைக்கு நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. உங்களுக்காக இந்த வசனத்தை வாசித்து நம்ம ஜெபிக்கலாம். யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின் பின் பகுதியில ஒரு வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சரித்திரம் நமக்கு நன்றாய் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீர்கள். யோபுடைய நிலைமைகள், அவனுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும் அவன் ஒரு பாடுகள் உள்ள மனிதனாய் இருந்தான். பெரிய செல்வச்சீமானாய் இருந்தாலும் அவனுக்கு அவனுக்கு பாடுகள் வந்தது, சோதனைகள் வந்தது. பிசாசின் மூலமாக அவனை பிசாசு பெர்மிஷன் வாங்கிட்டு வந்து அவனை சோதிக்கிறான். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை குடும்பத்துல பிரச்சனை, அவங்களுக்கு இந்த வேலைக்காரர் மத்தியில பிரச்சனை, எல்லாவற்றையும் இழந்தவனாய் இருப்பதை குறித்து நம்ம வேதத்திலே பார்க்க முடியும். ஆனால் இங்க இந்த வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றையும் பார்க்கிற இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தளினார் என்று சொல்லி மாதிரி பார்க்கிறோம். ஒரு பெரிய காற்றடிக்கு காற்றுக்கு பிறகு, ஒரு பெரிய பயங்கரமான அலைகளுக்கு பிறகு, பெரிய சூறாவளிக்கு பின்பு யோபின் வாழ்க்கை அடித்த எல்லா சூறாவளிக்கு கடைசியில அவனுக்கு தான் வெற்றி. சோதரம். அதுதான் நம்ம அங்க இன்னைக்கு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். எத்தனை காற்று அடித்தது, எத்தனை புயல் அடித்தது, தன் சொந்த சரீரமே தனக்கு உதவி இல்லாமல் இருந்தது, சொந்த மனைவி உதவி இல்லாமல் போய்விட்டார்கள், சொந்த பிள்ளைகள் மரித்து விட்டார்கள், வேலைக்காரர்கள் எல்லாரும் மரித்து விட்டார்கள், ஆடு மாடுகள் எல்லாம் மரித்து விட்டார்கள். எல்லாம் போன பிறகும் தேவன் மேல வச்ச நம்பிக்கையினால, தேவன் அவ இந்த யோபு தேவன் மேல வைத்த நம்பிக்கையினால தான் ஒரு பெரிய மாற்றம், ஒரு திரும்ப ஒரு ரிவைவல் உண்டானது, ஒரு புதிய திருப்பம் உண்டானது, ஒரு பெரிய மாற்றம் உண்டானது என்று சொல்லலாம். அந்த மாற்றம் தான் முன் இருந்து எல்லாவற்றையும் பார்க்கிற தனியான ஆசீர்வாதம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு இந்த நாட்களை கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்லுவது என்ன அன்று நீ பார்த்தீங்கன்னா, யோபுவை எப்படி கர்த்தர் ஆசீர்வதித்தாரோ அதே போல நம்மையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளார். ஆமா, இந்த ஆசீர்வாதத்தை பெறதுக்கு ஒரே ஒரு காரியம்தான் பண்ணணும்.
ஒரே ஒரு காரியம், அதைத்தான் இன்னைக்கு நீங்க செய்தீங்கன்னா இந்த இரட்டத்தனையான ஆசீர்வாதம், முன்னிருந்த நிலைமையை பார்க்கும் பின்னிருந்த காரியம் இரட்டத்தனையாக ஆசீர்வதிக்க காரணம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் பண்ணினான். மற்றவருடைய நலனில் அக்கறையாயிருந்தான், மற்றவர்களுக்காக ஜெபித்தான். தேவனுடைய கோபம் மற்ற மேல் வராதபடிக்கு இவன் இடையிலே ஜெபித்து கொண்டிருக்கிறான். சோதரம் ஒரு தடுப்பு சுவராய் இருக்கிறான். அதுதான் அவன் செஞ்ச காரியம். யோபுக்கு இரட்டத்தனை ஆசீர்வாதம் வந்தது வந்தது நம்ம வாசிக்கிறோமே, அதற்கு என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னா, முதல் மெயின் காரணம், எல்லா பிரச்சனையின் மத்தியிலும் கஷ்டங்களின் மத்தி தன் சொந்த ப்ராப்ளத்தின் மத்தியில் பாருங்களேன், நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் நம்ம மற்றவங்க பற்றி கவலைப்படவே மாட்டோம். எனக்கு ஆயிரத்துல பிரச்சனை, நான் எங்கேயா மற்றவங்களுக்காக ஜெபிக்க, மற்றவங்களுக்கு உதவி செய்ய எனக்கு எங்க டைம் இருக்குது, மற்றவங்க மேல கரிசனை பண்ண எனக்கு என்ன, எனக்கு எங்க டைம் இருக்கு, எனக்கு எங்க என் உடம்பு ஒத்து வருதா, என் மனசு ஒத்து வருதான்னு நினைப்போம். ஆனால் இங்கே பார்க்கும்போது யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது பாருங்க, யோபு தன்னுடைய சிநேகிதனை நினைத்து பார்த்தான், கர்த்தருடைய வார்த்தையின்படியே செய்ய நினைத்தபடியினால். சோதரம் இன்றைக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளை, உங்க வாழ்க்கையிலே ஒரு இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். சோதரம் பாருங்க, முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கலும் என்ன சொல்லுவீங்க, நாங்க அந்த காலத்துல அப்படி இருந்தோம், இந்த காலத்துல இப்படி இருந்தோம், பயங்கரமான பிசினஸ் பண்ணோம், பயங்கரமான வசதியா இருந்தோம், பயங்கரமான ஓ ஆண்டவருக்கா அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன். அந்த நிலைமை இன்றைக்கு இருக்கிறதா? எல்லாம் மாறி போயிருக்கலாம். ஆனா இன்றைக்கு மறுபடியும் இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து என்ன சொல்ல தெரியுமா? அந்த முன் இருந்த எல்லாவற்றையும் காத்து இரட்டத்தனியான ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். நீ இழந்து போனதை எல்லாம் திரும்ப டபுள் டபுளாய் கொடுக்க போகிறார் என்று கர்த்தர் இந்த காலை வேளையில சொன்னா நீங்க நம்ப முடிகிறதா உங்களுக்கு? அது எங்கெங்க நடக்கும் அப்படின்னு நீங்க விசுவாசம் அவிசுவாசமா இருக்காதீங்க. கர்த்தர் சொல்வது அப்படியே நடக்கும். தேவன் ஒன்று உங்க வாழ்க்கையில காலையில சொன்னா அது அப்படியே உங்க வாழ்க்கையில வந்து பலிக்கும். சோதரம் பாருங்க. ஆனா செய்ய வேண்டிய காரியம் ஒண்ணே ஒண்ணு தான். என்ன தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரன், சிநேகிதன், நெய்பர், அவர்களுக்காக நீ வேண்டுதல் பண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார். தன்னை குத்தி குத்தி பேசினவர்களுக்காக, எரிச்சலோடு பேசினவர்களுக்காக, பொறாமையோடு பேசினவர்களுக்காக நீ வேண்டுதல் பண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார். இதுதான் அங்க ஆசீர்வாதத்திற்கு முதல் படி. சோதரம் நம்ம எப்ப நினைப்போம், ஐயோ அவன் நல்லாவே இருக்கக்கூடாது, என்ன எப்படி திட்டினா, என்ன எப்படி பேசினா, என்ன என்று நினைக்காதபடிக்கு இந்த நண்பர்களெல்லாம் அவனுக்கு நல்லது சொல்லல, அவனை குத்தி கொண்டுதான் இருந்தார். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ அவர்களுக்காக வேண்டுதல் பண்ண வேண்டும் என்று சொன்ன வார்த்தையின்படியே அவன் செய்தபடியினால் கர்த்தர் சொல்லுகிறார், யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையான ஆசீர்வாதம் இந்த காலை வேளையில். அருமையான தேவ பிள்ளைகளே, இதுதான் உங்களை பார்த்து இந்த காலையில சொல்லுகிறார், நீங்கள் எல்லாம் சோர்ந்து போனீர்களோ, ஓ, பயங்கரமா நஷ்டம் அடைந்து விட்டீர்களோ? பிசினஸ்ல எல்லாம் போய்விட்டதோ? குடும்பத்தில் எல்லாம் உங்களை ஒதுக்கி வைத்து விட்டார்களோ? வரவேண்டிய எல்லா நன்மைகளும் ஏமாற்றப்பட்டிருக்கிறீர்களா? இன்னைக்கு எங்க பார்த்தாலும் அப்படித்தான். உடனே ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்துற, அண்ணன் தம்பி ஏமா, தம்பி அண்ணனை ஏமாத்துறது, சொந்தக்கார சொந்தக்கார ஏமாத்து, இதுதான் நடந்துட்டே இருக்குது. யாரையும் நம்ப முடியாத உலகத்துல இருக்கிற அருமையானவர்களே, எப்ப எது நடக்கும்னே தெரியல. நீ கொஞ்சம் நல்லா இருந்தா யாருக்குமே பிடிப்பதில்லை. சோத்திரம். ஆனா கர்த்தருடைய அந்த சிந்தனை இன்றைக்கு ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு கூட வருவதில்லை. அருமையானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உங்களுக்கு விரோதமாய் பேசினவர்கள், உங்களுக்கு விரோதமாய் இருந்தவர்களுக்கு வேண்டுதல் பண்ணி, ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதியும், அவர்களுக்கு வர வேண்டிய ஆண்டவரே எந்த ஆபத்தும் அவர்களுக்கு வரவே கூடாது என்று சொல்லி நீ செபித்தால் இந்த இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பங்கு பெற்றுக்கொள்ள நீ பங்குகளாய் மாறுகிறீர்கள். அதான் அங்க உள்ள ஒரே ஒரு நிபந்தனை என்ன தெரியுமா? இரட்டத்தனை ஆசீர்வாதத்துக்கு நீங்க மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். உங்க வீட்டு பக்கத்துல உள்ளவங்க, முன்னாடி இருக்கிறவங்க, பின்னாடி இருக்கிறவங்க, உங்க நண்பர்கள் எல்லாருக்காக நீங்க ஜெபம் பாருங்க. அந்த நண்பர்களுக்காக சிநேகிதருக்காக வேண்டி செய்த போது கர்த்தர் சிறையிருப்பை மாற்றிட்டு என்ன பண்ணிட்டாரு? மாற்றிட்டாரு, டபுள் மடங்கு கொடுத்துட்டாரு. இன்றைக்கும் இந்த கால வேளையிலே தேவன் உங்களுக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுக்க உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் அந்த காரியத்தை செய்ய விருப்பமா இருந்தால் பாருங்க, உங்களை வெறுத்தவர்கள் நேசிக்கிறது கஷ்டம், உங்களை பகைக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்றது கஷ்டம். இதை நீங்கள் செய்தால் நீங்கள் தேவனுடைய புத்திரராய் இருப்பீர்கள். எப்பொழுது நீ தேவனுடைய புத்திரராய் மாறீர்களோ அப்பொழுது உங்களுக்காக வைத்திருக்கிற தேவர் திட்டம் நிறைவேறும். இந்த இரட்டத்தனையான ஆசீர்வாதம் என்பது அது ஆவிக்குரிய நன்மைகளால் இருக்கலாம், உலக பிரகாரமான ஆசீர்வாதமான யாருக்கு தெரியும்? எல்லாத்தையும் டபுள் டபுளா கொடுப்பாரு. ஓ, நீ ஏற்கனவே மிச்சம் கொண்டிருந்தாயா, எல்லாம் போயிடுச்சு, ஓ இருந்தது எல்லாம் போயிடுச்சுன்னு சொல்றியா? இந்த காலை வேளையில கர்த்தர் உனக்கு அப்படி கொடுக்க வந்திருக்கிறார். நீ ஆயத்தமா இருக்கிறாய், பெற்றுக்கொள்ள ஆயத்தமா? அப்படி என்றால் இப்பொழுதே ஆயத்தப்படு. யாரெல்லாம் உனக்கு விரோதமா பேசினாங்க, யாரெல்லாம் உனக்கு விரோதமா நடந்து கொண்டார்கள், யாரெல்லாம் உம்மை காரி துப்பினார்கள், யாரெல்லாம் உனக்கு விரோதமாக ஓ வஞ்சகம் பண்ணினார்கள், உங்களை எரிச்சல் மூட்டினார்கள், உங்களை கோவப்பட்டாங்க, பொறாமைப்பட்டார்கள், எல்லாருக்காக ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம்னு சொல்லுங்க. எல்லாவற்றுக்கும் சோத்திரம். அவனை ஆசீர்வதியும், துணை ஆசீர்வதி, அந்த மகனை ஆசீர்வதி, எல்லாருக்கும் ஜெபம் பண்ணிட்டு ஒப்பு கொடுங்க. தேவன் உங்களை இரட்டத்தனையாய் ஆசீர்வதிக்க இந்த காலை வேளையிலே உங்களுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார், உங்களுடைய சமூகத்திலே அவர் பேசி கொண்டிருக்கிறார். இதை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு வார்த்தைக்கு நீ செவி கொடுத்தால் அந்த ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்வீர்கள். எல்லாம் உங்க முன்னாடி வைத்திருக்கிறது. நீ கீழ்ப்படிந்தாலும் ஆசீர்வாதம் தேடி வரும். ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். கர்த்தர் அந்த காரியத்தை உங்களுக்கு செய்ய போகிறார். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே இந்த வார்த்தையை கேட்கிற எல்லா பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். யோபுக்கு ஆண்டவரே மனிதரை காட்டிலும் இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்த தேவன் இந்த நாட்களிலே இந்த வசனத்தை கேட்கிற எல்லாருக்கும் ஒரு அற்புதத்தை செய்யும்படி ஜெபிக்கிறேன். உடைய வார்த்தையை அனுப்பி ஆசீர்வதிங்க ஆண்டவரே. விசுவாசிக்கிற எவனும் பெற்றுக்கொள்ள சொல்லப்பட்டிருக்கப்பா ஆண்டவரே. அந்த நிபந்தனை எல்லாருக்கும் செபிக்கிற பிள்ளைகளாய் மாற்றி ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். இந்த நாளிலே தேவனின் இரட்டத்தனை ஆசீர்வாதங்கிற சாட்சி கேட்க உதவி செய்யும்.
திறந்த வாசலை கொடுங்க. எல்லா கட்டுகளும் உடைந்து போகட்டும். வசனத்தை கேட்கிற போதே ஒரு அற்புதம் நடக்கும்படி செபிக்கிறேன். நாமத்தை மையப்படுத்தும் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு நாட்களை ஆசீர்வதிப்பாராக. யோபை போல ஒரு இடத்துல ஆசீர்வாதம் உங்களுக்கு காத்திருக்கிறது. செய்ய வேண்டியது மற்றவங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அற்புதம் செய்வார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.